இந்த இடம் பாத்தீங்கன்னா முழுசா என்னோடதுங்க. ஆனா இந்த பட்டாவில பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தருடைய பேர் ஏறி இருக்குது. இந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா Tamil Nadu ல இருக்கிற நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ இந்த வீடியோல இந்த பிரச்சனைக்கான முழு தீர்வு என்ன அப்படிங்கறத பாத்துடலாம். இந்த பிரச்சனைக்கான முழு தீர்வு என்ன அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கணும்னா முதல்ல பட்டாவில ஒருத்தருடைய பெயரை எப்படி சேர்க்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவா பட்டாவில ஒருத்தருடைய பெயரை சேர்க்கணும்னா மொத்தத்துல மூணே மூணு காரணத்தை காட்டி மட்டும்தான் சேர்க்க முடியும். அதுல முதல் காரணம் பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தோட உத்தரவு. இந்த நீதிமன்ற உத்தரவு எப்படி உருவாகுதுன்னா, உங்க இடத்து மேல பல வருடங்களுக்கு முன்னாடி ஏதாவது கேஸ் இருந்திருக்கலாம். அந்த கேஸ்ல வெற்றி பெற்ற நபர் அவருக்கு கிடைச்ச அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வச்சு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது நம்ம தாசில்தார் கிட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை காட்டி பட்டாவில பெயரை சேர்க்கலாம். இது ஒரு வழி. அடுத்து பட்டாவில பெயரை சேர்ப்பதற்கான ரெண்டாவது வழி என்னன்னா, நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குல்ல, அந்த அரசாங்கமே நேரடியா நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதாவது தாசில்தார் மூலமா பட்டாவில பெயரை சேர்த்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாம் இலவச patta கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த சமயங்கள்ல நடக்கும். அடுத்து மூணாவதா இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா நம்மள பெரும்பாலும் நிறைய பேர் பயன்படுத்துற மெத்தட், அதாவது பத்திரப்பதிவு மூலமா பட்டாவில பெயரை மாத்துறது. இது எப்படி நடக்கும்னா, நீங்க பத்திர ஆபீஸுக்கு போய் கிரய பத்திரமோ தான பத்திரமோ அல்லது செட்டில்மெண்ட் பத்திரமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பத்திரத்தை உங்க பேர்ல போட்டு அந்த டாக்குமெண்ட்டை வழக்கம் போல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதாவது தாசில்தார் கிட்ட கொடுத்து பட்டாவில பெயரை சேர்க்கிறது. இப்போ நம்ம மேல சொன்ன இந்த மூணு முறையில மட்டும்தான் பாத்தீங்கன்னா பட்டாவில பெயரை சேர்க்கவே முடியும். இந்த மூணு மெத்தட் மட்டும்தான் பாத்தீங்கன்னா லீகலான மெத்தட். லீகலான மெத்தட்னு ஒண்ணு இருந்தா இல்லீகலான மெத்தட் ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா. அந்த இல்லீகலான மெத்தடை பயன்படுத்தி நீங்க பாரம்பரியமா பரம்பரை பரம்பரையா ஆண்டு அனுபவிச்சுட்டு வர உங்க இடத்தோட பட்டாவுல சிலர் காந்தி தாத்தாவை மட்டுமே காட்டி பட்டாவுல அவங்க பேரை ஏத்திக்கிடுவாங்க. அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு மட்டுமே சொந்தமான இடத்தோட பட்டாவுல பெயர் மாறி கூட தவறுதலா ஏறி இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னா, நேரா உங்க வீட்டுக்கு போய் ஆவணங்கள் எல்லாத்தையும் எங்க பத்திரப்படுத்தி வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் தூசியை தட்டி கையில எடுத்துக்கிட்டு எந்த இடத்தோட பட்டாவுல வேற ஒருத்தர் பெயர் இருக்குதோ அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு சம்பந்தப்பட்ட உங்க பெயர்ல இருக்கிற பத்திரமோ patta சிட்டாவோ அல்லது அடங்கலோ இந்த மாதிரி அந்த இடம் உங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கறத காட்டுற மாதிரி எந்த ஒரு ஆவணம் இருந்தாலும் அதை முதல்ல சேகரிங்க. ஒருவேளை உங்க வீடு ஃபுல்லா தேடியும் அந்த ஆவணம் உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்க கூட பிறந்தவங்க யாரு வீட்லயாவது அந்த ஆவணங்கள் இருக்குதா அப்படிங்கறத தேடுங்க. ஒருவேளை இங்க எல்லா பக்கமும் தேடியும் அந்த குறிப்பிட்ட சர்வே எண்ணுக்கு சம்பந்தப்பட்ட உங்க பெயர்ல இருக்கிற ஆவணங்கள் எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணணும்னா உங்க கையில இருக்கிற மொபைல் போனை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு ஒரு வில்லங்க சான்றிதழை டவுன்லோட் பண்ணுங்க. அந்த வில்லங்க சான்றிதழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து நேற்றைய வரைக்கும் அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல என்னென்ன பரிவர்த்தனைகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத காட்டும். ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு மேல எந்த ஒரு பரிவர்த்தனையும் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு சம்பந்தப்பட்ட சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் அதாவது சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு போங்க. அந்த சார் பதிவாளர் அலுவலகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு முன்னாடி நடந்த பரிவர்த்தனைகளை பாக்குறதுக்காக மேனுவலா ஒரு ஈசி அதாவது வில்லங்க சான்றிதழுக்கு அப்ளை பண்ணுங்க. இப்போ இந்த ஈசில உங்க பயன்பாட்டுல இருக்கிற அந்த பிரச்சனைக்குரிய இடம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிற தகவல் கண்டிப்பா அந்த வில்லங்க சான்றிதழ்ல இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சொந்தமான அந்த இடத்தோட பட்டாவில உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொருத்தருடைய பெயர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற தகவலும் அந்த வில்லங்க சான்றிதழ்ல இருக்கும். ஒருவேளை அவருடைய பெயருக்கு patta எப்படி மாறிச்சு அப்படிங்கிற தகவல் அந்த வில்லங்க சான்றிதழ்ல இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஆள் ஏதோ ஒரு இல்லீகல் வேலை பார்த்து தான் பட்டாவில அவருடைய பெயரை ஏத்திருக்காருன்னு அர்த்தம். இந்த சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட தகவல் அறியும் உரிமை சட்டம்னு சூப்பரான ஒரு சட்டம் இருக்குது. அதாவது இதை ஆர்டிஐன்னு சொல்லுவாங்க. இந்த சட்டத்தை பயன்படுத்தி வெறும் பத்து ரூபா மட்டும் செலவு பண்ணி உங்க ஏரியாவில் இருக்கிற தாசில்தார கேள்வி கேளுங்க. அதுல என்னென்ன கேள்விகள்லாம் நீங்க உட்படுத்தணும்னா, ஐயா எனக்கு சொந்தமான சர்வே நம்பர்ல இருக்கிற இந்த இடத்தை நான் பல வருஷமா அனுபவிச்சுட்டு வரேன். இந்த இடம் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த குறிப்பிட்ட ஆவணம் மூலம் கிடைச்சது. ஆனா இப்போ இந்த இடத்தோட பட்டாவில தவறுதலா வேற ஒருத்தருடைய பெயர் ஏறி இருக்குது. அதனால இந்த குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு நீங்க எந்த ஆவணத்தின் அடிப்படையில் பட்டாவில பெயரை மாத்தி கொடுத்தீங்க அப்படிங்கிற தகவலை எனக்கு தாங்க அப்படின்னு விவரமா கேளுங்க. இப்படி நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கேட்கறதுனால உங்களுக்கு அதுக்கான பதில் கிடைக்கும். ஒருவேளை தாசில்தார் உங்களுக்கு சரியான பதிலை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் ஆர்டிஐல டிஆர்ஓக்கு போடுங்க. ஒருவேளை உங்களுக்கு டிஆர்ஓவும் சரியான பதில் அளிக்கலன்னு வச்சுக்கோங்க, அடுத்த கட்டமா மாவட்ட ஆட்சியாளருக்கு இதே ஆர்டிஐ போடுங்க. பெரும்பாலும் இதுலயே உங்களுக்கு தேவையான பதில் கிடைச்சிரும். ஒருவேளை இதுலயும் உங்களுக்கு பதில் கிடைக்கலன்னா நம்ம தலைமை அலுவலகத்துல வருவாய் செயலாளர்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு எழுதுங்க, கண்டிப்பா பதில் கிடைச்சிரும். ரைட்டு. இப்போ இந்த ஆர்டிஐ பயன்படுத்தி patta மாறுதல் லீகலா நடந்துச்சா அல்லது இல்லீகலா நடந்துச்சா அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை அது இல்லீகலா நடந்திருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இந்த பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி உங்ககிட்ட ஆதாரமா இருக்கிற எல்லா ஆவணங்களையும் இணைச்சி தாசில்தாருக்கு ஒரு மனுவை கொடுங்க. ஒருவேளை தாசில்தார் உங்க மனுவை கண்டுகிடலன்னா அடுத்த கட்டமா டிஆர்ஓவுக்கு கொடுங்க. ஒருவேளை டிஆர்ஓவும் கண்டுகிடலன்னா அடுத்த கட்டமா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுங்க. ஒருவேளை மாவட்ட ஆட்சித்தலைவரும் கண்டுகிடலன்னா அடுத்த கட்டமா நம்ம தலைமை அலுவலகத்தில் இருக்கிற வருவாய் செயலாளருக்கு கொடுங்க. கண்டிப்பா உங்ககிட்ட ஆவணங்கள் எல்லாம் சரியா இருந்துச்சுன்னா கள ஆய்வெல்லாம் பண்ணி இவங்களே கேன்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை இந்த ஆபீசர் எல்லாரும் பண்ண கள ஆய்வுல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா இனி வேற வழியே இல்ல, கோர்ட்ல போய் சிவில் கேஸ் தான் போடணும். அதுக்கப்புறம் இந்த சிவில் கேஸ்ல நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வச்சு நாம முன்னாடியே சொன்ன மாதிரி பட்டாவுல அவர் பேரை நீக்கிட்டு உங்க பேரை ஏத்திக்கலாம். இப்போ நாங்க சொன்னதுதான் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு சொந்தமான இடத்தோட பட்டாவுல தவறுதலா வேற ஒருத்தருடைய பெயர் இருந்துச்சுன்னா அதை நீக்கிட்டு உங்க பெயரை ஏத்துறதுக்கான வழி இதுதான் ப்ராசஸ்.